வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளுமே நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான அற்புதமான சத்தியத்தை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கும் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான தகவலை படிக்க போகிறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க சகோதரர் பீட்டர் மாதவன் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் வேதாகமத்திலிருந்து நம்ம என்ன ஒரு ஆச்சரியமான காரியத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு வேதாகமத்தில் உள்ள பெயர்களில் உள்ள ஆச்சரியத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம், படிக்க இருக்கிறோம்.
சரி. ம். சரி.
வேதாகமத்தில் உள்ள அநேக பெயர்களில் உள்ள ஆச்சரியமான விஷயத்தை இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள போறேன்.
ம். சரி.
அநேக பெயர் ஏல் வேல் என்று தான் முடியக்கூடிய பெயராக இருக்கும்.
ம்.
சில பெயர் ஏல் என்று தொடங்கக்கூடிய பெயர்களாக இருக்கும்.
சரி.
இந்த முடியக்கூடிய பெயர்கள் அநேக பெயர்கள் இருக்கிறது. நான் உங்களுக்காக அதை ஒன்றன் பின் ஒன்றாக வாசிக்கிறேன். மிகவும் பிரபலமான பெயர்கள் தான்.
ம்.
ஆனா அத்தனை பெயர்களும் ஏல் வேல் என்று முடியக்கூடிய பெயர்களா இருக்கும். வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
ஏல் வேல் என்று முடியும் வேதாகம பெயர்கள்: Othniel, Ezekiel, Daniel, Joel, Mishael, Michael, Gabriel, Israel, Immanuel, Ishmael, Bethel, Lemuel, Samuel, Gamaliel. நான் வாசித்த இந்த பெயர்கள் எல்லாமே ஏல் வேல் என்று முடியக்கூடிய பெயர்கள்.
ம்.
ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா EL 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 என்று முடியக்கூடிய பெயர்கள்.
சரி.
ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா கேப்ரியல், சாமுவேல், Daniel எல்லாம் EL EL என்று முடியக்கூடிய பெயர்களாக இருக்கும்.
ம். சரி.
ஏன் எல்லாரும் ஊருக்குள்ள EL EL என்று முடியக்கூடிய பெயர்களா வச்சிருக்கிறாங்க? வேதத்துல அநேக நூற்றுக்கணக்கான பேரு எப்படிதான் முடியுது அப்படின்னா EL என்று ஆங்கிலத்திலையும் ஏல் வேல் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்படும் போது இவ்விதமாக முடியப்படக்கூடிய பெயர்களாகவும் பார்க்க முடிகிறது.
ம். இஎல். ம். சரி.
சில பேரு இதே எழுத்துக்களை ஆரம்பமாகவும் வைக்கப்பட்டு பெயர் வைத்திருப்பதையும் வேதாகமத்துல பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அதுக்கும் சில உதாரணத்தை பார்க்கலாமா?
ம். ஆமா.
ஏல் என்று தொடங்கும் வேதாகம பெயர்கள்: எலிசா, எலியா, எல்கானா, எலிக்கு, எலிமலைக்கு, எலிசபெத்து, எலிப்பாஸ். நான் வாசித்த இந்த பெயர்கள் எல்லாமே யேல் ஏல் என்று ஆங்கிலத்திலையும் எல் என்று தமிழ்லையும் பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்படி பார்க்கும்போது சில பேரு இஎல் என்று முடியக்கூடிய பெயர்களாக இருக்கிறது, சில பேரு இஎல் என்று தொடங்கக்கூடிய பெயர்களா இருக்குது.
ம். சரி. ம். சரி.
தமிழ்ல பாத்தீங்கன்னா யேல் -வேல் என்று முடியக்கூடிய பெயர்களா இருக்குது, எல் என்று தொடங்கக்கூடிய பெயர்களா இருக்குது.
ம். ம். சரி.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல் என்றால் எல்லோஹிம் என்று இஸ்ரவேலின் தேவனை குறிக்கக்கூடிய அவருடைய நாமமாக இருக்கிறது.
ம். ம். சரி.
சில பேரு தன்னுடைய பெயரின் முடிவில் இஎல் என்று குறிக்கக்கூடிய ஆண்டவருடைய நாமத்தை முடிவில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து வைத்திருப்பாங்க.
ஆமா. ஆமா. ம்.
சில பேரு ஆண்டவருடைய நாமத்தை தன்னுடைய பெயரின் ஆரம்பத்தில் இடம் கொடுத்து வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
ஒண்ணு, ஆரம்பத்தில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து பெயர் வைப்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா. ஆமா.
மற்றொன்று, பெயருக்கு முடிவில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து பெயர் வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
எது எப்படியோ, ஆனா இந்த இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை தன்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான நபராக மதித்ததினால்தான் பெயரில் அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா. ம். சரி.
இதுல நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் மக்கள் பேர்ல முன்னாடியோ பின்னாடியோ இடம் கொடுத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம்.
ம். சரி.
பேர்ல இடம் கொடுப்பது முக்கியமல்ல, நம்முடைய மனதில் ஆண்டவருக்கு இடம் கொடுக்க வேண்டும்.
ம். ம்.
அது ஆரம்பத்திலும் அவருக்கு இடம் கொடுக்க வேண்டும், முடிவிலும் அவருக்கு இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். மனதில் நாம் இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கும்போதுதான் நம்முடைய சாட்சியான வாழ்க்கையை பார்த்து நம்முடைய பெயரின் மூலமாக பரலோகத்தின் தேவன் மகிமைப்படுவார் என்பதே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ம். ஆமேன் சகோதரரே. ரொம்ப புரியும்படியாக எளிமையான அந்த செய்தியை எங்களுக்கு தந்தமைக்காண்டி நான் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியில நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.